மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியிலே மிக அருமையான சிந்தனை, எண்ணுவது உயர்வு என்று பேசுகிறான். ஒரு மனிதனுக்கு எது அடிப்படை என்றால் அவன் எண்ணுகிற எண்ணம். எண்ணம் நல்லதாக இருந்தால் சொல் நல்லதாக இருக்கும். சொல் நல்லதாக இருந்தால் செயல் நல்லதாக இருக்கும். எனவே எல்லாவற்றுக்கும் எண்ணம்தான் அடிப்படை என்பதை எண்ணம் என்ற நூலிலே மிக அருமையாக பேசுவதை நாம் பார்க்கிறோம். நம் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அடிப்படை எது என்றால் நம்முடைய எண்ணம்தான். அதனால்தான் மனம் போல் வாழ்க்கை என்று சொல்கிறார்கள். எனவே எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை சொல்வதும் அதைத்தான். எண்ணம் தூய்மையானால் அனைத்தும் தூய்மையாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீ எதுவாக விரும்புகிறாயோ அதுவாக மாறுகிறாய் என்பதைப் போல நாம் எந்த எண்ணம் கொண்டிருக்கிறோமோ அதுவாக நாம் மாறுகிறோம். ஏனென்றால் எண்ணம்தான் நம் செயலை தீர்மானிக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. காந்திய காந்திய காந்தியினுடைய எண்ண தீர்மானத்தினால்தான் மிக பெரும் போராட்டத்திற்கு பிறகு நமக்கு விடுதலை கிடைத்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அவளை என்ன வலிமை இருந்தனால்தான் அவரால் போராட முடிந்தது. அது நீண்ட நாள் போராட்டம். அதிலே அவர் வெற்றி கண்டதற்கு காரணம் விடுதலை அடைந்தே தீருவோம் என்கிற அற்புதமான எண்ண வலிமைதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் வள்ளுவன் சொல்லுவான், எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். எண்ணம் வலிமையாக இருந்தால் எல்லாவற்றையும் அடைந்து விடலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஒருவன் கற்பகத்தருவு கீழே போய் படுத்திருந்தான். அப்போது அவன் நினைத்தான், ஆகா ரொம்ப பசிக்கிறதே, உணவு இருந்தால் தேவலாம் என்று நினைத்தான். உடனே கற்பக தரு மரத்தின் கீழே இருப்பது அவனுக்கு தெரியாதல்லவா? எனவே உணவு வந்தது. நல்லாக உணவை உண்டான். படுத்துக்கொண்டு ஒரு கட்டில் இருந்தால் தேவலாம் என்று நினைத்தான், அதுபோல் வந்தது. காலமுக்கே இரண்டு பெண்கள் இருந்தால் தேவலாம் என்று நினைத்தான், அதுபோல் வந்தது. இப்படியே இருந்தவன் தூங்கினான். கனவிலே கண்டான், ஐயோ இந்த ஆலமரத்திலிருந்து பெரிய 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 காய்கள் விழுந்து விட்டால் நம் உயிர் போய்விடுமே என்று நினைத்தான். உயிர் போய்விட்டது. எதற்காக என்றால் எண்ணுகிற எண்ணம்தான் நமக்கு எல்லாவற்றையும் தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று சொன்னார். நீ எந்த மாதிரி எண்ணுகிறாயோ அந்த மாதிரியான உன் வாழ்க்கை அமைகிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். அதனால் எண்ணுவது சிறப்பாக இருக்குமானால், நீ உன்னை வலிமை வாய்ந்தவனாக கொள்ள வேண்டுமானால் நல்ல எண்ணங்களை, வலிமை படைத்த எண்ணங்களை நீ உட்கொள்வதாக இருக்க வேண்டும். எனவே நெஞ்சிலே நல்ல திறன் இருக்குமானால், நல்ல எண்ணம் இருக்குமானால் அது ஆற்றல் படைத்தவனாக உன்னை உருவாக்குறது. எல்லா வெற்றியாளர்களுக்கும் காரணம் அவர்களுடைய எண்ணத்தின் வலிமைதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம் என்று பாரதி பேசுவான். எனவே எண்ணம் நன்றதாக இருந்தால் வாக்கு நன்றதாக இருக்கும், வாக்கு நன்றதாக இருந்தால் வாழ்க்கை நன்றதாக இருக்கும் என்பதை நாம் மறந்த மறந்துவிடக்கூடாது. எனவே மிக பெரும் சாதனையாளர்களும் சான்றோர்களும் அவர்கள் என்ன வலிமையினால்தான் மிக்க உயர்ந்த பெருமையை அவர்கள் அடைந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இந்த உலகத்திற்கு நம் எண்ணங்களால் நம் செயல்களால் மிகச்சிறந்த சாதனைகளை படைக்க வேண்டுமானால் நல்ல எண்ணங்களை மட்டுமே சிந்தித்து அவர்களை செயல் அவைகளை செயலாக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் எண்ணுவது உயர்வாக இருந்தால் எல்லாம் நிறைவேறும் என்று பாரதி பேசுகிறான். அந்த ஆத்திசூடி தான் எண்ணுவது உயர்வு என்கிற நல்ல சிந்தனை.